எப்பவுமே தாறுமாறா ஏறுற தங்கத்தோட விலை இப்போ சமீப காலமா ஓரளவு நிதானமா ஏற ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும் உலக சந்தையில தங்கம் எப்படியெல்லாம் பார்க்கப்படுது அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சைனாவில் ஏற்பட்டிருக்கிற பொருளாதார நெருக்கடி காரணமாகவும் அமெரிக்க வங்கி தன்னோட வட்டியை குறைக்காது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புனாலையும் தங்கத்தோட விலை ரொம்ப தாறுமாறா ஏறிட்டு இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருந்தது அப்படின்னா, சீனாவோட மத்திய வங்கியும் சீன மக்களும் அதிக அளவுல தங்கத்தை வாங்கி குவிக்க ஆரம்பிச்சாங்க. தேவைக்கு அதிகமாவே அவங்க தங்கத்தை வாங்கி சேர்த்தாங்க. இந்த காரணத்தினால உலகம் முழுக்க தங்கத்தோட விலை ரொம்ப அதிக அளவுல ஏற ஆரம்பிச்சது. இதோட தாக்கம் நம்ம இந்தியாவிலையும் நிறைய இருந்ததா பார்க்க முடிஞ்சது. ஆனா கடந்த சில வாரங்களா அமெரிக்க வங்கி தன்னோட வட்டியை குறைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. அதுக்கான சூழ்நிலையும் நிலவிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில சீன மத்திய வங்கி ஜூன் மாசத்துல இருந்து தங்கத்தை வாங்கி சேர்க்கிறத நிறுத்தி இருக்காங்க. அவங்க நிறுத்தினதுனால தங்கத்தோட விலை ஓரளவு நிதானமாக ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து சீன மக்களும் தங்கம் அதிகமா வாங்கி சேர்க்கிறத குறைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ சீனர்கள் இப்படி தங்கத்தை வாங்கி சேமிக்கிறத குறைக்க ஆரம்பிச்சோன்னே தங்கத்தோட விலையிலும் வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்கு. தங்கத்தோட விலை பெரிய அளவுல குறைஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. ஆனா ரொம்ப அதிக அளவுல வந்து தங்கம் விலை உயர்ந்துட்டு இருந்த சூழ்நிலையில அந்த விலை உயர்வு அப்படிங்கிறது ஓரளவு நிதானமா உயர ஆரம்பிச்சிருக்கு. ஒரே நாள்ல உங்களுக்கு 200 ரூபாய் 300 ரூபாய் தங்கத்தோட விலை ஏறிட்டு இருந்துச்சுன்னா இப்ப கொஞ்சம் கட்டுப்படுத்தியிருக்காங்க. ஒரு 80 ரூபாய் 90 ரூபாய் அளவுக்கு உயர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல தான் தங்கம் விலை இருக்கு. இப்போ இன்டர்நேஷனல் லெவல்ல நிலவிக்கிட்டு இருக்க அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது இந்த ஜூலை மாதமும் சீனாவோட மத்திய வங்கி பெரிய அளவுல தங்கத்தை வாங்க போறதில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதனால இந்த ஜூலை மாதம் கூட நமக்கு தங்கத்தோட விலை அப்படிங்கிறது பெரிய அளவுல வந்து உயராது. ஓரளவு மீடியமா தான் விலை உயர்வு அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால தங்கத்தை ஒரு முதலீடா செய்யறவங்களுக்கு இது ஒரு பெரிய லாபமா இருக்கும். ஏன்னா தங்கத்தோட விலை பெரிய அளவுல இப்போதைக்கு உயர போறது இல்லை. ஸோ அவங்க நிறைய தங்கம் வாங்கி சேமிச்சுக்க முடியும். அப்படி அவங்க சேமிச்சுக்கிட்டாங்கன்னா வரப்போற காலகட்டங்கள்ல தங்கத்தோட விலை எவ்வளவு உயர்ந்தாலும் கூட அவங்களுக்கு அது பெரிய அளவுல பாதிப்பையும் ஏற்படுத்த போறதில்லை. ஸோ சீனாவோட மத்திய வங்கி இப்படி தங்கத்தை வாங்கி சேமிக்கிறத குறைச்சிக்கிட்டதுனால உலக அளவுல தங்கத்தோட விலை அப்படிங்கிறது விலையேற்றத்துல ஒரு நிதானம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்க தங்கத்துல முதலீடு செய்றீங்களா? எவ்வளவு முதலீடு செய்றீங்க? தங்கம் விலை ஒரு நிதானமா இப்ப போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இதுவுமே அதிகம் தான் நினைக்கிறீங்களா அப்படிங்கறதெல்லாம் உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
ஸோ நீண்ட கால அடிப்படையில் எப்படி உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்குதோ, ஷேர் மார்க்கெட் அதை விட அதிகமான அளவுக்கு ரிட்டர்ன்ஸ்லேயே கொடுக்கும். முதல்ல முக்கியமாக வந்து பென்னி ஸ்டாக்ஸு. பென்னி ஸ்டாக்ஸ் எப்போதுமே ஹைலி ரிஸ்க். ஏதாவது 1 ரூபா 2 ரூபா.
இப்போ நீங்கள் பண்ணுறது வந்து இன்ட்ராடே பண்ணுறீங்களா, இல்லை வந்து ஸ்விங் ட்ரேடிங், லாங் டேர்ம் அந்த மாதிரி?
நான் மெயினாக பண்ணுறது வந்து நான் எல்லா விதமான ட்ரேடிங்குமே பண்ணுவேன். ஃபஸ்ட்டு நான் பண்ணுறது வந்து இன்ட்ராடேக்கு இந்த பர்சன்டேஜுக்கு மேலே, அதாவது 0.05க்கு மேலே டெய்லி ட்ரேடிங் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து சார்ஜஸ் போடக்கூடாது.
ஒரு ட்ரேட் பண்ணால் எவ்வளோ சார்ஜஸ் வந்து பிடிக்கிறாங்க இந்த டிஸ்கவுண்டட் ஆப்பில்?
நீங்கள் லாங் டேர்மில் அருமையான பெனிஃபிட்டை பெறலாம். ஒவ்வொரு மாதமும் உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்குதோ, 500 ரூபாய் இருந்தாலும் சரி, 1000 ரூபாய் இருந்தாலும் சரி, உங்களால் முடிந்த அளவு நல்ல உங்களுக்கு தெரிந்த கம்பெனிகளாகவே வாங்கலாம், பிராண்டட் கம்பெனியாக வாங்குங்க. இது லாங் டேர்மில் நான் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன், எனக்கு லாங் டேர்மில் வந்து நான் வந்து ஷேர்ஸ் வாங்கி வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பேங்கிங் சைடில் ஓப்பன் பண்ணுற டிமெட் அக்கௌண்ட் சேஃபாக இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.